TNPSC போட்டித் தேர்வு தயாராகும் அனைவருக்கும் அதியமான் குழுமத்தின் வணக்கம். நம்ம நிகழ்ச்சியில் பார்க்க போகிறது ஏதாவது ஒரு கட்சி இல்லை அமைப்பு, இயக்கங்கள், சங்கங்கள், நிறுவனங்கள், சுயராஜ் கட்சி, சுயமரியாதை இயக்கம், வெள்ளையனே வெளியேறு இயக்கம், இந்த மாதிரி நிறைய இயக்கங்கள், அமைப்புகள், சங்கங்கள், நிறுவனங்கள் இதை வந்து யார் தோற்றுவித்தாங்க அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ TNPSC exam பொறுத்தவரையும் இந்த மாதிரி கொஷின் 1 or 2 question கண்டிப்பாக ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும். நம்ம ஏற்கனவே வரலாறுல பல்லவர்களை பற்றியும் டெல்லி சுல்தான்களை பற்றியும் சிந்து சமவெளி நாகரிகத்தை பற்றியும் ப்ரீவியஸ் வீடியோஸில் பார்த்துருக்கோம். ஸோ அதுக்கான பிளேலிஸ்ட் நேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா TNPSC history வரலாறு அப்படின்னு பிளேலிஸ்ட் இருக்கும். அந்த பிளேலிஸ்ட் பண்ணிங்கன்னா ப்ரீவியஸ் வீடியோ எல்லாமே இருக்கும். அங்கே போய்ட்டு நீங்கள் ப்ரீவியஸ் வீடியோ பார்த்துக்கலாம். அப்படி இல்லைனா ப்ரீவியஸ் வீடியோக்கான லிங்க் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் ப்ரீவியஸ் வீடியோ பார்த்துக்கலாம். இப்போ வரலாறில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான அமைப்புகள், கட்சிகள், இயக்கங்கள், சங்கங்கள், இல்லம், நிறுவனங்கள் இதை பற்றியும் அதை தோற்றுவித்தவர்கள் பற்றியும் பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஆரிய சமாஜம், தயானந்த சரஸ்வதி. ஆரிய சமாஜம், தயானந்த சரஸ்வதி. அடுத்து பிரம்ம சமாஜம், ராஜாராம் மோகன் ராய். பிரம்ம சமாஜம், ராஜாராம் மோகன் ராய். அவ்வை இல்லம், முத்துலட்சுமி ரெட்டி. அவ்வை இல்லம், முத்துலட்சுமி ரெட்டி. சாரதா சதன், பண்டித ராமாபாய். சாரதா சதன், பண்டித ராமாபாய். சுயமரியாதை இயக்கம், பெரியார் ஈவே ராமசாமி அப்படின்னு கொடுக்கலாம். சுயமரியாதை இயக்கம், பெரியார் அல்லது ஈவே ராமசாமி அப்படின்னு கொடுக்கலாம். அடுத்து வரிகொடா இயக்கம், வள்ளல்பாய் பட்டேல். வரிகொடா இயக்கம், வள்ளல்பாய் பட்டேல். இதை வந்து சர்தார் வல்லபாய் பட்டேல் அப்படின்னு கொடுக்கலாம். இல்லைனா இரும்பு மனிதர் அப்படின்னு கொடுக்கலாம். வரிகொடா இயக்கம், வல்லபாய் பட்டேல். அடுத்து ரொம்ப முக்கியமான இயக்கம் கிலாபத் இயக்கம், அலி சகோதரர்கள். கிலாபத் இயக்கம், அலி சகோதரர்கள். ஹோம் ரூல் இயக்கம், அன்னி பெசன்ட் மற்றும் திலகர். ஹோம் ரூல் இயக்கம், அன்னி பெசன்ட் அம்மையார் மற்றும் திலகர். அடுத்து சிவப்பு சட்டை இயக்கம், கான் அப்துல் கபர் கான். இது ரொம்ப முக்கியம், டிஎன்பிஎஸ்சியில் ஏற்கனவே கேட்டிருக்காங்க. சிவப்பு சட்டை இயக்கம், கான் அப்துல் காபர் கான். அடுத்து பூமிதான இயக்கம், பொருளியல் கேட்கக்கூடிய மிக முக்கியமான கொஸ்டின் இது. பூமிதான இயக்கம், ஆச்சாரியா வினோபாவே. பூமிதான இயக்கம், ஆச்சாரிய வினோபாவே. ஸோ இந்த கொஷின் எல்லாமே அப்படியே ரிவைஸ் பண்ணியும் கேட்கலாம். ஆச்சாரியா வினோபாவா உருவாக்கிய இயக்கம் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா பூமிதான இயக்கம், அல்லது பூமிதான இயக்கத்தை தோற்றுவித்தவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆச்சாரியா வினோபாவே. அடுத்து சிப்கோ இயக்கம், சுந்தர்லால் பகுகுணா. சிப்கோ இயக்கம், சுந்தர்லால் பகுகுணா. அடுத்து சுயராஜ கட்சி, CR Das. சுயராஜ கட்சி, CR Das. சுதந்திர கட்சி, ராஜாஜி. சுதந்திர கட்சி, ராஜாஜி. இந்திய ஊழியர் சங்கம், கோபாலகிருஷ்ண கோகலே. இந்திய ஊழியர் சங்கம், கோபாலகிருஷ்ண கோகலே. சுதேசி கப்பல் கழகம், வ.உ. சிதம்பரனார். சுதேசி கப்பல் கழகம், வ.உ. சிதம்பரனார். கால்சா இயக்கம், குரு கோவிந்த் சிங். இது வந்து நம்ம ஏற்கனவே ஹிஸ்டரியில் பார்த்துருப்போம். கால்சா இயக்கம், குரு கோவிந்த சிங்.
அடுத்து சக்தி இயக்கம் தயானந்த சரஸ்வதி. இதை வந்து சுத்தி இயக்கம் அப்படின்னு கொடுப்பாங்க. சக்தி இயக்கம் தயானந்த சரஸ்வதி, அப்படி இல்லைன்னா இதை சுத்தி இயக்கம் அப்படின்னு கொடுப்பாங்க. அடுத்து சாரணர் படை, இதை உருவாக்கியவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா பேடன் பவுல். சாரணர் இயக்கத்தை உருவாக்கியவர் வந்து பேடன் பவுல், இல்லைன்னா சாரணர் படை அப்படின்னு கொடுப்பாங்க. அடுத்து இந்திய தேசிய காங்கிரஸ், இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு கொஷின், நிறைய டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் கேட்ட கொஷின். இந்திய தேசிய காங்கிரஸ் ஏஓ ஹியூம், சரிங்களா? ஆலன் ஆக்டேவன் ஹியூம் அப்படின்னு கொடுப்பாங்க, இல்லைன்னா ஏஓ ஹியூம் அப்படின்னு கொடுப்பாங்க. இந்திய தேசிய காங்கிரஸ் ஆலன் ஆக்டேவன் ஹியூம். அடுத்தது ராமகிருஷ்ண மிஷன் சுவாமி விவேகானந்தர். ராமகிருஷ்ண மிஷன் சுவாமி விவேகானந்தர். அடுத்து செஞ்சிலுவை சங்கம் ஹென்றி ரொனால்ட். இந்திய தேசிய இராணுவம் சுபாஷ் சந்திரபோஸ். செஞ்சிலுவை சங்கம் அப்படின்னு கேட்டாங்கன்னா ஹென்றி ரொனால்ட். இந்திய தேசிய இராணுவம் அப்படின்னு கேட்டாங்கன்னா சுபாஷ் சந்திரபோஸ். ஸோ சுபாஷ் சந்திரபோஸ், சுவாமி விவேகானந்தர், காந்திஜி, தயானந்த சரஸ்வதி, பெரியார் இவங்களை பற்றிலாம் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக கண்டிப்பாக நீங்கள் படிச்சே ஆகணும். மீதி இருக்கிறத கூட நீங்கள் விடலாம். ஆனால் TNPSC Group 2A Group 4 பொறுத்தவரையும் இந்த மாதிரி கொஷின் ரிப்பீட் ஆகிறதுக்கான சான்சஸ் அதிகம். ஸோ கொஞ்சமாக இயக்கங்கள் அமைப்புகள் தான் இருக்குது, அதை நீங்கள் படித்தாவே போதும், கண்டிப்பாக கொஷினுக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணிடலாம். அடுத்து நிட் இந்திய அமைப்பு பாபா அம்தே. நிட் இந்திய இயக்கம் பாபா அம்தே. பக்தி இயக்கம் ராமானுஜர், கபீர்தாஸ், சைதன்யர், ஜெயதேவர். பக்தி இயக்கத்தை உருவாக்கியவர் யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராமானுஜர், கபீர்தாஸ், சைதன்யர் மற்றும் ஜெயதேவர். 4 பேர் இருக்குது. இதுவே ஒரு கொஷினாக கேட்கலாம். இவங்க 4 பேரில் யார் வந்து பக்தி இயக்கத்துக்கு தொடர்பானவர்கள் அல்லது தொடர்பற்றவர்கள் அப்படின்னு கொடுத்து கேட்கலாம். 4 பேருமே நீங்கள் படிச்சுக்கோங்க. ராமானுஜர், கபீர்தாஸ், சைதன்யர் மற்றும் ஜெயதேவர். அடுத்து சர்வோதய இயக்கம் ஆச்சாரிய வினோபாவே, சரிங்களா? பூமிதான இயக்கம் பார்த்தோம், ஆச்சாரிய வினோபாவே. அதே போல் சர்வோதய இயக்கம் வந்து ஆச்சாரிய வினோபாவே. அடுத்து கீழே இருக்கக்கூடிய 6 இயக்கங்கள் வந்து மகாத்மா காந்தி. இது எல்லாமே வந்து மகாத்மா காந்தி தான். ஒத்துழையாமை இயக்கம் மகாத்மா காந்திஜி, சட்ட மறுப்பு இயக்கம் காந்தியடிகள், சத்தியாகிரக இயக்கம் காந்திஜி, வெள்ளையனே வெளியேறு இயக்கம் காந்திஜி, உப்பு சத்தியாகிரகம் காந்திஜி, சுதேசி இயக்கம் காந்திஜி. ஸோ இது எல்லாமே நீங்கள் படிச்சுக்கோங்க. ஒத்துழையாமை இயக்கம் மகாத்மா காந்திஜி, சட்ட மறுப்பு இயக்கம் காந்திஜி, சத்தியாகிரக இயக்கம் காந்திஜி, வெள்ளையனே வெளியேறு காந்தியடிகள், உப்பு சத்தியாகிரக இயக்கம் மகாத்மா காந்தியடிகள், சுதேசி இயக்கம் மகாத்மா காந்தியடிகள். ஸோ டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் பொறுத்தவரையிலும் இருக்கக்கூடிய இயக்கங்கள், அமைப்புகள், அதை பற்றின விவரங்கள் இதுதான். ஸோ கண்டிப்பாக இதை நீங்கள் படிச்சீங்கன்னா ஒரு கொஷின் அட்டன் பண்ணுறதுக்கான சான்சஸ் ரொம்பவே அதிகம். அடுத்த வீடியோவில் டிஎன்பிஎஸ்சி சம்மந்தமாக மேலும் சில தகவலை பார்ப்போம். எங்களோட Facebook page www.facebook.com/way2tnpsc. அதே போல் ட்விட்டர் பேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா twitter.com/way2tnpsc. இந்த பேஜை நீங்கள் லைக் பண்ணிங்கன்னா, ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கான ரெகுலர் அப்டேட்ஸ் வந்துகிட்டே இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எக்ஸாம் ப்ரிப்பேர் ஸ்டூடெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். எங்களது தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றியுடன் அதியமான் குழுமம். டிஎன்பிஎஸ்சி பாடலில் வரலாறு, அறிவியல், நடப்பு நிகழ்வுகள், கணிதம் பற்றிய விவரங்கள் அறிய எங்களோடு இணைந்திருங்கள். நன்றியுடன் அதியமான் குழுமம். நன்றி, வணக்கம்.